அனைவருக்கும் வணக்கம் இன்றைய ஜபம் எழுநூற்று இருபதில் நூற்று எண்பத்தி நான்கு ஸ்ரீ எழுநூற்று இருபது தீர்த்தங்கரர் திருநாமம் ஜப மந்திரம் எட்டு ஜம்பு தீப தாதகி கண்டத்தில் இறந்தகால இருபத்தி நான்கு தீர்த்தங்கரர்கள் ஓம் தாதகி தீப பூர்வ விஜயமேரு भरदक्षेत्रै बोधकालः श्री श्रीपदि बोधतीर्थङ्ग्रपरमजनदेवाय नमः ॐं दादगि द्विभय पूर्वविजयमेरु भरदक्षेत्रै बोधकाल श्री श्रीपति बोधतीर्थङ्ग्रपरमजनदेवाय नमः ॐ दादगि द्विभय पूर्वविजयमेरु பரதட்சேத்யபோத காலீபதி போததீரங்கர பரமஜனேவாய நம ஓம் ரீம் தாககி ரிபய பூர்வவிஜய பரதக்ஷேத்யபோதகாலீஸ்ரீபதிபோததீரங்கர பரமஜனேவாய நமக ஓம் ரீம் தாககி ய்பய பூர்வவிஜய ஸ்ரீ போத ஓம் ரீம் பரதட்சோதீஸ்ரீபதித்திர பரமஜனேவாய நம ீம் ஸ்ரீ ய்பய போத பரதக் கஷத்யபோதகாலீஸ்ரீபதிபோதீ பரமஜனேவாய நமக ஓம் ரீம் தாககி பய பூர்வவிஜய பரதக்ஷத்யபோதகாலம் ஸ்ரீஸ்ரீபதித்தரபரமஜனேவாய நமக ஓம் ரீம் தாககி யீபயபூர்வவிஜயமேரு பரதக்ஷேத்யபோதகாலம் ஸ்ரீஸ்ரீபதித்தரபரமஜனேவாய நமக ஓம் ரீம் தாககி ரிபய பூர்வவிஜயமேரு भरदक्षेत्र भूतकाल श्री श्रीपति परमजन देवाय नमो नमः